உள்ளே இருக்காங்களா? வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குது சார்.
Super super. கடை, உங்கள் கடை இங்கே பாருங்கள், ரஜினி ஃபோட்டோ. ரஜினி ஃபோட்டோ எங்கே வச்சுருக்கீங்க?
சார், எங்கள் பாஸ் வந்து ரஜினியோட தீவிர ரசிகர்.
அப்படியா?
அதனால் ரஜினி ஃபோட்டோ வச்சுருக்கோம்.
சூப்பர். உங்கள் பேர் என்ன?
Eswar sir.
Eswar.
Yes sir.
எந்த ஊர் நீங்கள்?
நான் சிவகாசி.
மாஸ்க் லைட்டாக இறக்கி விடுங்க. சிவகாசி.
Sivakasi, yes sir.
சிவகாசியா? நான் உங்கள் பேர்?
Jason sir.
ஜெய்சங்கரா? நீங்கள்?
Jason.
Jaison.
Yes.
Okay, நீங்கள் எந்த ஊர்?
Mangalore sir.
மேங்களூரா? சூப்பர். சாப்பாடு ஃபுல்லாக சவுத் இந்தியன் தானா இங்கே எல்லாமே?
சவுத்து நார்த்து போத் இருக்குது சார். சவுத் தான் கொஞ்சம் பாப்புலர் சார்.
சாப்பாடு நான் இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கேன். நான் வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க, 5 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ வந்துட்டுனா அவங்க வந்தாங்க. இப்போ வந்துட்டு உடனே ஆர்டர் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கேன். ஸோ நான் ஆர்டர் பண்ணிக்கிறது பரோட்டா, அப்புறம் வந்து சிக்கன் கறி மாதிரி ஆர்டர் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம், சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நேற்று வந்தேன் நான். நேற்று வந்தேன், சாம்பார்லாம் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. அதனால தான் நான் திரும்ப வந்தேன். நேற்று வீடியோ எடுக்கல, இன்றைக்கி வந்து வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நீங்கள் பெய்ஜிங் வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஷாங்காய்லேயும் ஒரு 2 பிரான்ச் இருக்குது போல். ஸோ அங்கே போனீங்கனாலும் இந்தியன் கிச்சன்னு நீங்கள் தேடி போகலாம். அங்கே ஷாங்காய்லேயுமே தமிழ் ஃபுட்டு தானா?
ஆமாம் ஆமாம், சவுத் இந்தியன் ஃபுட்டு தான்.
சவுத் இந்தியன் ஃபுட்டு தான். Okay okay. Dosa idli கிடையாது, தோசை மட்டும் இருக்குது.
இட்லி கிடையாது. இட்லி பிஃபோராக சொன்னால் அது பண்ணி தராங்க.
மட்டன் அது? ஓகே, மட்டன் வறுத்த கறி, பரோட்டா.
மட்டன் வறுத்த கறி, பரோட்டா.
சூப்பர். 2 பரோட்டா தான் இது.
ஆமாம், ரெண்டு பரோட்டா.
ஓகே, நிறையா இருக்குது. சரிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
Welcome.
இது இல்லாமல் சிக்கன் ஒன்று வருதுல்ல?
Chicken hot and hot spice hot.
Hot spicy. Okay okay okay. So இது வந்து மட்டனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன், நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. பரோட்டா சாப்பிட்டு பார்க்கலாம். சுள்ளுன்னு காரம், நம்ம ஊர் ஸ்டைல்லே இருக்குது, நல்லாயிருக்கு. வந்தீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சைனா சுற்றிட்டு நம்ம ஊர் சாப்பாடு கிடைக்கலன்னா இங்கே சாப்பிட்லாம். ஹலோ கைஸ், வணக்கம் and welcome back to our channel Tamil Trekker. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா சைனாவில் பெய்ஜிங்கில் இருக்கோம். நம்ம வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கடைசி வில்லேஜ்னு சொல்லிட்டு சைனா பார்டர்லேயும் போயிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், அதை பாருங்கள், சூப்பராக இருக்கும். சைனா கிட்டே போனால் நம்மளோட SIM card, India SIM card work ஆகாது, சைனா சிம் கார்டு தான் ஒர்க் ஆகும். இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுவோம்னா சைனாவுடைய பார்டர், சைனாவுடைய கடைசி கிராமமான dandong அப்படின்ற இடத்துக்கு போக போகிறோம். இங்கேருந்து போகிறதுக்கு ட்ரெயினில் போகலாம், ஃப்ளைட்டில் போகலாம். ட்ரெயினில் போகிறதுக்கு 5 மணி நேரம் ஆகும், ஈவினிங் தான் போய் சேருவீங்க. ஃப்ளைட்டில் போனோம்னா அதே காசு தான், ஆனால் கொஞ்சம் சீக்கிரம் போய் சேர்ந்துருவீங்க, 2 மணி நேரத்தில் போய் சேர்ந்துடலாம். அதான் என்ன பண்ண போகிறேன், இன்றைக்கி நம்ம ஃப்ளைட் எடுத்து dandong போய் வடகொரியா, நீங்கள் கேட்டுருந்த வடகொரியாவோட பார்டரை பார்க்க போகிறோம். வடகொரியா உள்ளே போக முடிஞ்சால் கண்டிப்பாக உள்ளே போகிறேன், ஓகேவா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த நாடு வந்து கோவிட்னால க்ளோஸில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்தளவுக்கு உண்மை பொய் அப்படின்றது தெரில, நான் கேட்ட வரைக்கும் அதான் சொன்னாங்க. ஆனால் பார்டர் ஓப்பனில் இருந்தால் உள்ளே போகலாம். ஆனால் இப்போ ஓப்பன் இல்லைனாலுமே குறிப்பிட்ட தூரம் வந்து வடகொரியாக்குள்ளே நம்ம போக முடியும். மணி இப்போ 9 ஆகுது. 12:55க்கு தான் நம்ம ஃப்ளைட்டு. இங்கேருந்து போகிறதுக்கு 1 மணி நேரம் ஆகும். மெட்ரோவில் 3 ட்ரெயின் மாதிரி போகணும். டாக்ஸி இல்லைனா நேராக போயிடலாம். டாக்ஸியில் தான் போக போகிறேன் நான். ஏன்னா அங்கே போயிட்டு நான் வந்து லான்ச் வேறு புக் பண்ணியிருக்கேன். 1700 கட்டி. சைனாவில் அந்த லாஞ்செல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு நேராக அங்கே போகலாம். லாஞ்செல்லாம் பார்க்கலாம். சாப்பிட்டுட்டு காலை உணவுலாம் சாப்பிட்டுட்டு, ஏன்னா அதுக்கு தான் சேர்த்து காசு கட்டியிருக்கோம். சாப்பிட்டுட்டு நம்ம வந்து வடகொரியா போக போகிறோம். இன்றைக்கி காற்றெல்லாம் அடிக்கலை, க்ளீனாக இருக்குது சிட்டி. இன்றைக்கி நகரம் அன்றைக்கி சுத்தமாக இருக்குது. இந்த ஊர் வந்ததுலேருந்து நீ have ஷிஷே ஹலோ thank you அதை வச்சே ஓட்டிக்கிட்டு இருக்கேன் இந்த ஊரில். டாக்ஸி எங்கே நிற்கிது பாருங்கள். 777 இங்கே தான் இங்கே வந்துட்டுருக்கு. சிக்னல் போர்டு பார்த்தீங்களா? இதான் நம்ம கார். நீ have
7318号。
ah back back okay ah ah yeah yes yes yes.
OK OK，7318，7318。
பெய்ஜிங்கில் நிறைய மக்கள் இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். பட் என்னால் சந்திக்க முடியுது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நான் தினமும் இப்போ travel பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போ இன்றைக்கி ஒரு நாள் ஒரு இடத்துல இருக்கேன், இன்னொரு இடத்துல ஒரு இடத்துல இருக்கேன். காலைல சீக்கிரமாக எழுந்திரிச்சிடுறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி காலைல எழுந்திரிச்சிட்டு முடியல என்னால், ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. படுத்துட்டேன், திரும்பவும் படுத்துட்டேன். படுத்துட்டு கரெக்டாக ஒரு 7:45 போல் தான் எழுந்திரிச்சேன். தொடர்ந்து பயணம் பார்த்திங்கன்னா கடைசி ஒரு 20 நாட்களாக வந்து பயங்கரமாக ரெகுலராக போயிட்டுருக்கு, டெய்லியுமே போயிட்டுருக்கு. டெய்லியும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துல இருக்கேன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதான் வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஜப்பான் வேறு போக போகிறோம். ஜப்பான் போனோம்னா அங்கேயும் இது மாதிரி தான் பயணம் பண்ண போகிறேன். பட் இப்போ தினமும் வீடியோ வந்து ஜப்பான் போனதுக்கப்புறம் கம்மியாகும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரும். ஏன்னா எனக்கு கொஞ்சம் பேக்கப் கையில் வீடியோ வேணும். பேக்கப் இல்லாதனால இது கன்சிஸ்டன்ஸாக போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பேக்கப் வந்து ஒரு 10 வீடியோ பேக்கப் வந்துச்சுன்னா கையில், அதுக்கப்புறம் ரெகுலர் வீடியோ தட்டிடலாம். டெய்லி வீடியோ போட்டு தட்டிடலாம். 10 வீடியோ போடுறது பேக்கப்பில் இருந்துகிட்டே இருக்கும். நான் அதுக்குள்ளே நின்னாலும் எங்கேயா ஸ்டாப் பண்ணால் கூட மேனேஜ் பண்ணிப்பேன். அப்படியே உட்காந்துருந்தேன், படுத்துட்டேன், தூங்கிட்டு இப்போ ஏர்போர்ட் பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் ஒரு 4 நிமிஷத்தில் ஏர்போர்ட் போயிடுவோம். செம்ம தூக்கம், கண்ணெல்லாம் பாருங்கள். இப்படி தான் தூங்கிட்டு இருக்கேன் ஆக்சுவலாக. நேற்று முந்தா நேற்று எல்லா டைமும் இப்படி தான் தூங்கிட்டு இருக்கேன். கிடைக்கிற 5 நிமிஷம் 10 நிமிஷம் கூட தூங்கிட்டு இருக்கேன். அப்படி தான் போயிட்டுருக்கு வாழ்க்கை. ஏர்போர்ட் வந்து விட்டோம். மாஸ்க் வேறு எடுத்துகிட்டு வரலையே, ஐயோ உள்ளே கேட்பாங்களே, என்ன பண்ணுறது? மாஸ்க் இருக்குது இங்கே பாருங்க. ஷோ, இதை வச்சா ஓட்டிகிட்டு இருக்கேன் ஆக்சுவலாக கொஞ்ச நாளாக. துணி மாதிரி ஆயிடுச்சு இந்த மாஸ்க்கு. சரி, உள்ளே எதுவும் கிடச்சிச்சின்னா வாங்கிக்கலாம். யார் ஃப்ளைட்டில் இருக்கும், ஃப்ளைட்டில் வாங்கிக்கலாம். ஃப்ளைட்டில் கிடச்சி கொடுப்பாங்க. ஆனால் இங்கே அதிகமாக மாஸ்க் யூஸ் பண்ணுறாங்க இங்கே பெய்ஜிங்கில். நேற்று நான் மெட்ரோவில் போகும்போதே மாஸ்க் போடுங்க அப்படின்னாங்க.
அங்கே இருக்குது செக்யூரிட்டி. சைனா வந்து 30 நாள் கிட்ட ஆச்சுங்க. நிறைய விஷயம், ஏகப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம நேரடியாக வந்து இங்கே பார்த்துட்ருக்கோம். வேர்ல்டு பாப்புலேஷனில் மட்டும் சைனா நம்பர் 1 இல்லைங்க. பல விஷயங்களில் அவங்க தான் வந்து மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்காவுக்கு டஃப் கொடுக்குற இந்த அளவுக்கு பல வித்தைகளை வந்து கையில் வச்சிருக்காங்க. இவ்வளோ பெரிய நாடா சைனா எப்படியாச்சு? இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்க ரைஸ் ஆஃப் சைனா அப்படின்ற ஆடியோ புக்கை குக்கு எஃப்எம்ல கேட்கலாம். அதில் பல விஷயங்களை நமக்கு புரியுற மாதிரியே வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு புக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை வந்து நம்ம கேரி பண்ண முடியாது ட்ராவலில் இருக்கனால. எனக்கு ரொம்ப ஈஸியாக ஆடியோனால நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க முடியுது. இது மாதிரி நிறைய புத்தகங்கள் வந்து குக்கு எஃப்எம்ல பயனுள்ளதாக இருக்குங்க. Motivation, science, self help, history, இது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஜேர்னலில் உள்ள ஆடியோ புக்ஸை 9 மொழிகளில் கேட்கலாம். அதுவும் டெய்லியும் ஒவ்வொரு புத்தகம் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். நான் சொன்ன எல்லா புக்ஸையும் கடையில் வாங்கி படிக்கணும்னா ஒரு புக்குக்கு 400லேருந்து 500 கிட்ட ஆகும். ஆனால் நம்ம குக்கு எஃப்எம்ல ஆயிரக்கணக்கான ஆடியோ புத்தகங்களை மாதத்துக்கு வெறும் 99 ரூபாயில் கிடைக்கும். அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா ட்ரக்கர் 50 அப்படின்ற கூப்பன் கோடை யூஸ் பண்ணும்போது 50% ஆஃபர் கொடுத்து 49 ரூபா மாதத்துக்கு அதில் இருக்கிற ஆயிரக்கணக்கான புத்தகங்களை நீங்கள் கேட்க முடியும். குக்கு எஃப்எம் கேளுங்க, மனதுக்கு பிடித்ததை. போர்டிங் பாஸ் வாங்கிட்டு செக்யூரிட்டி செக்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன். பயங்கரமான செக்குங்க. இந்த மாதிரி செக்கில் வாழ்க்கையில் பண்ணதே இல்லை. அந்த மாதிரி செக்கு லேடி தான் பண்ணாங்க. பட் என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப செக் பண்ணுறாங்க. ரொம்ப அவங்க வந்து அதிகமாக இது பண்ணுவாங்க போல். ஓ, நம்ம வந்து இது புக் பண்ணியிருக்கோங்க, லான்ச் புக் பண்ணியிருந்தோம். பாப்போம் எதானான்னு சொல்லிட்டு. நீ have launch, அந்த லான்ச் இல்லை, வேறு ஏதாவது லான்ச் இருக்காமா? செக்கிங் பார்த்தீங்கன்னா ஃபேண்ட்டுக்குள்ளே கையை விட்றாங்க, ஃபுல்லாக அந்த இடுப்பில் கையை விட்டு செக் பண்ணுறாங்க, காலை செக் பண்ணுறாங்க, முதுவை செக் பண்ணுறாங்க, கழுத்தை செக் பண்ணுறாங்க. பயங்கரமான செக்கிங் மட்டும் ஒரு 4 நிமிஷம் ஆயிருக்கும் நம்மளை செக் பண்ணுறது. அது மிஷினில் எதுவும் சொல்லலை, சும்மா எல்லாத்தையுமே செக் பண்ணுறாங்க. மிஷினில் வந்து நார்மலாக தான் காமிக்குது. ரொம்ப ஸ்ட்ரிக்ட் இங்கே. ஆனால் உள்ளே வரும்போதே வந்து அந்த ட்ரக்கு டெஸ்ட் எடுக்கிறாங்க. நம்ம மேலே அந்த ட்ரக்கு பேக்கில் டச் பண்ணிவிட்டு உடம்புல டச் பண்ணால் அந்த வாடை அடிக்குதா அப்படியே மிஷின் டிடெக்ட் பண்ணும். ஸோ அதெல்லாம் செக் பண்ணுறாங்க. <laughs> செம்ம ஸ்ட்ரிக்ட்டு இங்கே. மாட்டினாங்கன்னா செம்ம ஆயிரும். China tourism group VIP lounge domestic airport பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ பஸ்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம கேட் எதுனே தெரில, அது தெரியாமல் நான் பாட்டு போயிட்டுருக்கேன். கேட்டு C44. CA காணுமே இங்கே. எங்கடா சி? டே சிஏ காணும். இதோ இந்த பக்கம் இருக்குது சி. சாப்பிட்டு போவோம். எனக்கு தெரிஞ்சு இந்த லான்ச்சாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பட் நம்ம ஏர்லைனே அதில் போடவே இல்லை. என்ன கொடுமைனே தெரில. ஓ, excuse me, I have this booking.
Yeah, this.
This way?
Yeah.
Okay, thank you.
This is no.
No?
Yeah. This.
Hello, okay. So லான்ச்சுக்குள்ளே வந்துட்டேன். சின்ன சீட் மாதிரி இருக்குது, அவ்வளோதான். இங்கே பாருங்க, இதான் சைஸு. ஒரு ஆள் உட்காந்துக்கலாம் உள்ள. உங்களுக்கு தகுந்த மாதிரி எந்தெந்த சீட் எத்தனை பேர் வேணுமோ உட்காந்துக்கிற மாதிரி இருக்குது. உள்ளே போனோன்னே தண்ணி அதெல்லாம் அதுக்கு எடுத்துக்கலாம். சாப்பாடுக்கு வந்து அங்கே இடம் இருக்குது, நின்று லைன் நின்றுட்டுருக்காங்க. பட் எனக்கு என்னமோ ஸ்பெஷலாக வந்து நீங்கள் உட்காருங்க, அப்படி என்ன வேணும்னாங்க மெனு காமிச்சாங்க. போனோன்னே பீஃப் நூடுல்ஸ் இருந்துச்சு. அது ஒன்று 5 நிமிஷம் வருங்க அப்படின்னு வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. சரி நான் வந்து அங்கே உட்காந்துருக்கேன்னா சரி ஓகே உட்காந்துருங்க. 5 நிமிஷம் கழிச்சு போயிட்டு வாங்கணும். மற்றவங்களும் லைனில் நின்றுட்டுருக்காங்க. நமக்கு சீக்கிரமாக முடிஞ்சு வேலை முடிஞ்சு. லான்ச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1700 ரூபா கட்டின பே பண்ணேன். நம்ம ஊர் காசுக்கு கம்மி தான் மற்ற இடத்தோட கம்பேர் பண்ணும்போது. நம்ம ஊரில் 2500 ரூபா 3000 ரூபா கிட்ட வரும். சில இடங்களில் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், 1000 ரூபாய்க்கெலாம் இருக்குது. பட் இங்கே இந்த இதெல்லாம் நல்லாயிருக்கு, தனியாக உட்காந்துக்கிறது. நம்ம ஊர் சென்னையில் ஒன்று இருக்குது, ஃப்ரீயாக ஒரு தடவை ஃப்ரீயாக நீங்கள் வீசா கார்டு வச்சுருந்தீங்கன்னா ஃப்ரீயாக போகலாம். அதில் என்ன பிரச்சனைனா கூட்டமாக இருக்கும், செம்ம கூட்டமாக இருக்கும், உட்காரதுக்கு இடம் கிடைக்காது, அந்த மாதிரி இருக்கும். இங்கே எல்லாம் ஃப்ரீயாக இருக்குது. எனக்கு போர்டிங் பாஸில் வந்து இப்போ போர்டிங் டைம் 2:15, 12:15 போர்டிங் டைமு. ஃப்ளைட்டில் ஏறுறதுக்கு மணி இப்போது 11 தான் ஆகுது. இன்னும் 1 மணி நேரம் டைம் இருக்குது. அப்படியே ஜாலியாக போகலாம். இது வந்து லோக்கல் பியர், டிராஃப்ட் பியரு. எவ்வளோ இருந்துச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். காலைல எழுந்துச்சி தண்ணி கூட குடிக்கல, தண்ணிலாம் இப்போ குடிச்சிட்டு உட்காந்துருக்கேன். இதை குடிச்சிட்டு சாப்பிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். இது ஃபுட்டு வந்துருச்சு, சூப்பு, நூடுல்ஸ் சூப். ஐயோ நூடுல்ஸு பீஃபோடு இருக்குது. ஏங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் சூப்பு குடிச்சு பார்ப்போம். ஏதோ போட்டுருந்தாங்க, வச்சுருந்தாங்க, மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் எல்லாத்தையுமே. வாவ் நல்லாயிருக்கு. Okay good. அவங்க ஊர் அவங்க ஊர் டேஸ்ட்டில் இருக்கும் போல். ஐயோ வெள்ளை சாப்பிட்டேன் நீங்கள், நல்லாயிருக்கு. சாப்ஸ்டிக் இங்கே வந்து எனக்கு அந்தளவுக்கு ஓரளவுக்கு, அந்தளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு பழகிடுச்சு. ஏங்க எப்படி எடுக்கணும். பட் நான் எடுக்கிற ஸ்டைல் வந்து தப்பு, இப்படி பிடிக்கக்கூடாது, வேறு மாதிரி பிடிக்கணும். பேனா 2 பேனா கையில் பிடிச்சி எடுத்து எழுதுனா எப்படி எழுதுவோம், அது மாதிரி பிடிக்கணுமா? நான் ஒரு ஸ்டைலில் பிடிச்சிட்ருக்கேன். பட் ஓகே, நமக்கு தேவை சாப்பாடு வரணும், அவ்வளோதான். இப்போ நேராக வந்து என்னோடய கேட்டுக்கு போயிட்டுருக்கேன். C44 நம்ம கேட் நம்பர்.
இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு போகிறது எப்படி வச்சுருக்காங்க பாருங்க. ட்ராலியில் ஒரு கார் மாதிரி செட் பண்ணி அதில் பசங்களை குட்டி பையனை கூப்பிட்டு போகிற மாதிரி வச்சுருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி நிறையா பார்க்கலாம் நீங்கள் சைனாவில். இங்கே பாருங்க, நம்ம நின்னோன்னா நம்ம சீட்டு எது, எந்த கேட்டு எல்லாமே தெரியும்னு நினைக்கிறேன். பாப்பாருங்க, மூஞ்சி நின்னோன்னே கருதாங்க.
尊敬的旅
ஏய் இங்கே பாருங்க, என் பேர் எல்லாமே வந்துச்சு. ஆடாங்கொய்யால C44 18ஆம் நம்பர் சீட்டு. கொக்கா மக்கா டெக்னாலஜியை பாருங்க. இங்கே பாருங்க, நின்னோடனே வந்து பாருங்க.
尊敬的旅客，您的座位号18 张登机口 C
வா, வேறு லெவலு. அம்மா மாஸ் பண்ணுறானுங்க.
4。
இந்த டெக்னாலஜிலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஏஐ டெக்னாலஜி. பா, ஆச்சரியமாக இருக்குது. சைனாவில் ரொம்ப அட்வான்ஸாக இருக்காங்க. எவனா ஒருத்தன் முழிச்சு சுற்றி இருந்தாலும் அவனுக்கு கூட்டு போய் முன்னாடி நிற்க வச்சுட்டு பா வேறு லெவலு. முன்னாடி இப்போ நிற்க வச்சாலே தெரிஞ்சுதான் அவன் எங்கே போகிறான் என்ன பண்ணுறான்ட்டு. நீங்கள் நினச்சி பாருங்கள், இங்கே இப்படி தெரியுதுன்னா இங்கே மேலே உள்ள கேமராவில் நம்மளை என்ன எப்படி டிடெக்ட் பண்ணுன்னு யோசிச்சு பாருங்கள். ஒரு செக்யூரிட்டியில் அவன் பார்த்தாங்கன்னா, நம்மளை செக் பண்ணாங்கன்னா அவன் எங்கேருந்து வரான், கடைசி ஒரு 30 நாள் எங்கே சுற்றினான்ற வரைக்கும் காமிக்கும். எல்லாமே லிங்க் ஆகி ஒரே டேட்டா பேஸில் தாங்க இருக்குது. எல்லாமே வந்துடும். எங்கே போய் தங்கின, என்ன பண்ண, எங்கே துண்ண, எல்லாம் வந்துடும். பா, நம்பவே முடியலங்க இந்த டெக்னாலஜி. இப்போயே இப்படி இருக்குது, இன்னும் அதிகமாக ஏஐ டெக்னாலஜிலாம் வந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது போல். ஃப்யூச்சர்லலாம் எப்படி இருக்க போதுன்னா, ஒரு கடைக்கு போயிட்டு ஏதாவது சாப்பாடு ஏதாவது வாங்குறோம், ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறோன்னா அதை கேமராவில் போய் நின்னா போதும் போல். இப்போ பேங்க்கெல்லாம் ஸ்கேன் பண்ணி இந்த பேங்க்கில் காசு இருக்குன்னு சொல்லி எடுத்துரும் போல். ஏம்மா வேறு லெவலில் கொண்டு போயிட்டு இருக்கானே, எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. இந்த டெக்னாலஜி நல்ல டெக்னாலஜிங்க அதெல்லாம். ஆனால் ஃப்யூச்சரில் வந்து நம்மளுக்கு எதுக்குமே வேலை இருக்காது. நம்ம பாட்டு நின்னா போதும், மூஞ்ச காமிச்சா போதும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஃப்ளைட்டு போர்டிங் பண்ணுறோம் போ. இன்றைக்கி நம்ம north korea போகிறோம். பார்ப்போம் வடகொரியாவில் வந்து இந்த பக்கத்துலேருந்து எதுவும் இப்போ பேச்சுவார்த்தை நடத்த முடியுமா, டீ குடிச்சிட்டு வரலாமா அப்படின்றத பார்க்கலாம். கடைசி நம்ம பழைய ஃப்ளைட்டுன்னு சொன்னல, அதே ஃப்ளைட் தான் அது. ஏன்னா இதுதான் விலை கம்மியாக இருக்குது, மற்றதெல்லாம் விலை அதிகமாக இருக்குது. China Airlines.
您
நீ ஹாவ் நீ ஹாவ்
好，欢迎您，你好，欢迎你好，欢迎您，这边是一
நீ ஹாவ் நீ ஹாவ். சீட்டு 18A.
先生你好，欢迎您。
நீ ஹாவ்.
咱口罩还是建议您戴一下啊。
ஃப்ளைட்டுக்குள்ள ஏறியாச்சு. இது வந்து பழைய ஃப்ளைட்டு கிடையாது, இது புது ஃப்ளைட் தான் நினைக்கிறேன். ஏன்னா மாடல்லாம் புதுசாக இருக்குது. இப்போ உட்காந்து வீடியோ எடிட் பண்ணுங்க. எனக்கு வீடியோ போடணும், நேற்றும் போடல. எடிட் பண்ண போகிறோம் உட்காந்து. 2 மணி நேரம் ஃப்ளைட் இருக்குது. 2 மணி நேரம் உட்காந்து எடிட் பண்ண வேண்டியதான், வேறு வழி இல்லை. லேப்டாப் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
இப்போ என்னாச்சுன்னா எல்லாத்தையும் வந்து ஜன்னல் எல்லாத்தையும் மூட சொல்லிட்டாங்க. இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. என்னன்னு தெரியல, என்ன எப்படி இருக்காங்க, ஒஸ்தியாக இருக்காங்க, என்ன இருக்காங்களே, லேப்டாப் கூட யூஸ் பண்ண விட மாட்டாங்கன்னு பார்த்தா இப்போ நம்ம வந்து இதுக்கிட்ட பறந்துட்டுருக்கோம், நார்த் கொரியாட்ட பறந்துட்டுருக்கோம். ரைட் சைடு north korea இருக்குது. இங்கேருந்து பார்த்தா அப்படியே தெரியும் என்னென்ன இருக்குது என்னன்னு சொல்லிட்டு. அந்த ஒரு காரணத்துக்காக north korea கிட்டே பறந்துட்டுருக்கோங்க நம்ம வடகொரியாவில். ஸோ அதனால வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க, யாரையும் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எல்லாத்தையுமே எல்லா இடமே லாக்கு, எங்கேயுமே திறக்க முடியாது. திறந்தனா எனக்கு பிரச்சனை ஆயிரும், செக்யூரிட்டி இஷ்யூ ஆயிரும், எல்லாத்தையும் உள்ளே போட்டுருவாங்க. ஸோ அதனால் எப்படிலாம் பண்ணுறாங்க பாருங்க, பயங்கரமாக யோசிக்கிறாங்களே. நான் என்ன நினச்சேன், வீடியோலேயே சொல்லிடலாம் ஒஸ்டி ஏர்லைனில் இருப்பாங்க போல் அப்படின்னு சொல்லலான்னு பார்த்தா பயங்கரமான செக்யூரிட்டி ரீசனாக இருக்குது. இங்கே உள்ள மக்கள்லாம் எதனால சம்மந்தம் இல்லாமல் லேப்டாப்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, எடிட் பண்ணக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது, லேப்டாப் மூடி வெளில வைங்க, இதை மூடுங்க அதை மூடுங்கன்னாங்க, இதை மூடுங்கன்னாங்க. எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் சொல்கிறாங்க, பார்த்ததே இல்லை எத்தனை வருஷமாக நம்ம ஃப்ளைட்டில் போனோம் இப்போ அப்படின்னு பார்த்துருந்தா இப்படி ஒரு காரணம் இருக்குது. ஏர்போர்ட்டில் கூட என்ன இருக்குது பார்க்க விட மாட்டாங்க பாருங்க, சைடில் ஃபுல்லாக ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு.
接 到尾号7318的乘客，现在 去 丹东丽 水云溪客栈送该乘客。
airport வந்துட்டாங்க. airport வந்து டிடி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். உள்ள சில இடத்துல video எடுக்க உள்ள போட்டிருக்காங்க, எடுக்கிறது தப்புன்னு சொல்லிட்டு. நிறைய மிலிட்ரி வாகனங்கள்லாம் மிலிட்ரி ஆஃபீஸ் மாதிரி உள்ளே இருக்குது, அதனால் செக்யூரிட்டி ரீசனுக்காக. இப்போ அப்படியே வந்து நம்ம டன்டாங் போகலாம்.
右转，然 后 马上 左转。
பக்கத்தில் தான் அங்கே இருக்குது north Korea. இங்கே பாருங்கள் மேப்பை.
右侧车道，即 将右转，走
You speak English?
啊
右侧车道，
English?
，English 不
No
然后右转。
会，不会。
புகி புகி.
交通安全提示：您的行程，请 走左侧 两车道，200 米处有闯红灯拍照。
இந்த area அப்படியே பார்க்கறதுக்கு வந்து European ஸ்டைலில் இருக்குங்க. இது வந்து சைனா, அந்த பக்கம் வடகொரியா. பில்டிங்லாம் தெரியுது பார்த்தீங்களா? அந்த பக்கம் வடகொரியா. அப்படியே நான் பார்டர் கிட்டே போயிட்டுருக்கேன். இங்கே பாருங்க,
150米处有单行道监控。
அந்த பக்கம் ஃபுல்லாக வடகொரியா. இந்த பாலம் இருக்குல்ல, இதான் வந்து இணைக்குது. இந்த பாலத்தில் நம்ம போகலாம், நாளைக்கு போக முடியும்னு சொன்னாங்க. ஃபஸ்ட் நம்ம ஹோட்டல் போயிட்டு செக்இன் பண்ணோம். ஹோட்டல் எதுவும் தெரில, ஹோட்டல் கிட்டே வந்துட்டோம்.
啊，你好，你这个啊，顺着胡同进去呗。
hotel ஏதோ இதுக்குள்ளே இருக்கோ.
This way? Okay okay okay. Hotel இங்கே தான் இருக்குது. இங்கே north korea இருக்குது. வேறு லெவல் பண்ணுறோம் இன்றைக்கி நம்ம. ஆமாம், ஓகே. ஹோட்டல் எங்கே இருக்குன்னு தெரியல, ஃபோட்டோ போட்டிருக்கு. பட் இதே மாதிரி எங்கே இருக்குன்னே தெரியலையே. சைனீஸில் இருந்தால் அப்படி தான் கண்டுபிடிக்கணும் போல். வாங்க உள்ளே போகலாம், உள்ளே போய் பார்க்கலாம். இதோ இங்கே இருக்குது ஹோட்டல். அதே தான் வந்துட்டோம். ரூம் நம்மளுக்கு 3வது மாடி. ஓ, வேறு லெவல் ரூமு. இந்த ரூம் எவ்வளோ கெஸ் பண்ணுங்கள் ரேட்டு? பரவாயில்லைங்க. ஓ, தனியாக காசு போடணும். 4 yuan. Okay. Toilet, wash basin, shower எல்லாமே இருக்குது. north korea தான் போக முடியல, இன்னும் ஓப்பன் ஆகலை. north korea பார்டர் வச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தது. வேறு லெவலில் தெரியுது பார்டரு. அடுத்த வீடியோ பார்க்கலாம் நீங்கள், சாரி மன்னிச்சிக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஸ்ட்ரைட்டாக பார்டரு போயிட்டு, பார்டருனா நான் இதான் எனக்கு எத்தாப்புலுக்கு தான் பார்டரு. அங்கே போயிட்டு ஃபைனாக்குள்ளெலாம் வச்சுருக்காங்க, போய் பார்க்கலாம். அந்த பிரிட்ஜ்லேயும் வந்து காலையில் நடந்து பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு தெரில. வேறு லெவலில் இருக்க புது ஃபன்னு. அப்படியே விட்டாங்கன்னா தெரியாமல் எஸ்கேப் ஆயிடும். இந்த இடத்துல நிறைய கதைகள் நடந்திருக்கு, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, எல்லாத்தையும் பார்க்கலாம். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது எனக்கு. நார்த் கொரியாவை பார்க்க போகிறேன். ஏய், அப்படியே ஓப்பன் ஆனால் உள்ளே ஓடிடுவேன். இதாங்க நான் தங்கியிருக்கிற ரூமு. இந்த ரூமோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 1559 டேக்ஸோட ஒரு நாளைக்கு இந்த ரூமு. இது கம்மியாக இல்லை, இதான் விலை கம்மியாக இருந்துச்சு. இது கம்மியாக கிடைக்கல. ஆனால் இதுவே நீட்டாக இருக்குமா, எவ்வளோ சூப்பராக இருப்பாங்க. இங்கே சைனாவில் மோஸ்ட்லி பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து விலை கம்மியாக இருந்தாலும் பட்டு ஹோட்டல் ரூம் செம்மையாக இருக்குது, சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. பிடிச்ச விஷயம். நம்ம ஊரில் இருக்கும் கம்மியாக, பட் இருந்தாலும் வந்து உள்ளே தூங்க முடியாது, அது மாதிரி மோசமாக இருக்கும், ஸ்மெல் அடிக்குது அதெல்லாம். இங்கே அது மாதிரிலாம் இல்லை. ப்ளஸ் இங்கே மேபி ஹோட்டலில் அந்த ரூல்ஸு செக் பண்ணுறவங்களாம் பயங்கரமாக செக் பண்ணுவாங்க போல். நம்ம ஊரில் காசு கொடுத்தா போயிடுவானுங்க. அதனால தான். இல்லை, நான் ஒரு ஆள் தான் டூரிஸ்ட்டாக இருப்பாங்க, வெள்ளைக்காரன். எல்லாமே லோக்கல்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது.